அன்பான நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மகா சிவராத்திரி 2024 எப்பொழுது வருகிறது, இந்த நாளுக்கு அப்படி என்ன சிறப்பு அப்படின்ற முழுமையான தகவல் அனைத்துமே தெரிஞ்சுக்கலாம். நம்ம சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் மொதல் தடவை வரீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் போடுற பதிவுகள் உடனுக்குடனே வரும். நீங்களும் அதை கேட்டு பயன்பெறலாம். வாங்க நண்பர்களே, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். சிவபெருமானுக்கு எத்தனையோ திருநாமங்கள் வந்து இருக்குங்க. அவற்றில் மிக உயர்வானதாக சொல்லப்படுது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகாதேவன் அப்படின்ற திருநாமம். மகாதேவன் என்றால் கடவுள்கள் அனைவர்களுக்கும் மேலானவர் அப்படின்றது பொருள். கடவுள் அனைவருக்கும் தலைவன் அப்படின்னு சொல்றாங்க. சிவாய நமக என சிந்திப்பவர்களுக்கு அபாயம் ஏற்படாது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அப்படி கர்ம வினைகளிலிருந்து அத்தனை விதமான துன்பங்களிலிருந்து விடுபடுவதற்கான சிவனையே கதி அப்படின்னு சிவபெருமானை சரணடைவதற்கு ஏற்ற நாள் மகா சிவராத்திரி தினம்ங்க. மகா சிவராத்திரி நாளில் சிவனை வழிபட்டு பார்வதி தேவியும் தேவர்களும் வேண்டிய வரங்கள் பெற்றதாக புராணங்கள் சொல்லுது. அதே போல நாமும் சிவபெருமானை முழு சரணாகதி அடைந்து உண்மையான பக்தியோடு வழிபட்டால் நம்முடைய வேண்டுதல்கள் அனைத்தையும் சிவபெருமான் நிறைவேற்றி வைப்பார் அப்படின்றது ஐதீகம். கவலைகள் நீங்கி காரிய வெற்றியை தரக்கூடிய நாள் மகா சிவராத்திரி விரத நாளாகும். மகா சிவராத்திரி விரத நாள் சிவபெருமானுக்குரிய அஷ்ட விரதங்களில் மிகவும் முக்கியமானது வந்து சொல்லப்படுது. சிவபெருமானின் அருளை பெறுவதற்குரிய மிகவும் உன்னதமான புனித நாள். ஒவ்வொரு மாதமும் தேய்பிறை சதுர்த்தி திதியில் வருவதை மாத சிவராத்திரி என்றும், மாசி மாதம் தேய்பிறை சதுர்த்தியில் வருவதை மகா சிவராத்திரி என்றும் கொண்டாடுகிறோம். நாடு முழுவதும் சிவபக்தர்களால் கோலாகலமாக கொண்டாடப்படும் விழாக்களில் மகா சிவராத்திரி மிகவும் முக்கியமான இந்து பண்டிகைங்க. முப்பெரும் தேவர்களில் ஒருவரான சிவபெருமானுக்குரிய ராத்திரியாக சிவராத்திரி கொண்டாடப்படுகிறதுங்க. இந்த ஆண்டு மகா சிவராத்திரி விழா மார்ச் 8ஆம் தேதி கொண்டாடப்பட உள்ளது. அன்று இரவு 8:20 மணிக்கு துவங்கி மார்ச் 9ஆம் தேதி மாலை 6 மணி வரை சதுர்த்தி திதி இருக்குங்க. இதனால மார்ச் 8ஆம் தேதி இரவு 8:30 மணிக்கு பிறகே சிவராத்திரி பூஜையை வந்து நம்ம தொடங்க வேண்டும். சூரிய பகவான் கும்பராசியில் பயணம் செய்யும் மாசி மாதத்தில் தேய்பிறை சதுர்த்தி நாளில் முதல் நாள் மாலை துவங்கி அடுத்த நாள் காலை வரை சிவனுக்கு தொடர்ந்து 4 கால பூஜைகள் வந்து செய்யப்படுங்க. தேய்பிறை சதுர்த்தி திதியை மகா நிசி என குறிப்பிடப்படுவதுண்டு. அதாவது அமாவாசைக்கு முன்பு வரும் இரவு 11:36 மணி முதல் 12:24 வரையிலான காலமாகும். இந்த நேரத்துல சிவ பூஜை செய்வது மிகவும் உயர்வானது.
சந்திராயனம் எனப்படும் சந்திரனை அடிப்படையாக கொண்ட நாட்காட்டியில் மாசி மாதத்தை மகா மாதம் அப்படின்னு கூறுறாங்கங்க. அதனால இந்த மாதத்தில் வரும் சிவராத்திரியை மகா சிவராத்திரி அப்படின்னு சொல்றோம். பார்வதி தேவி உலக நன்மைக்காக சிவபெருமானை பூஜை செய்து வழிபட்டு பல விரதங்கள் பல வரங்கள் பெற்ற நாளையே நாம் மகா சிவராத்திரியாக கொண்டாடுகிறோங்க. மகா சிவராத்திரியோட சிறப்புகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராத்திரி என்றால் பொதுவாக இரவு பொழுது அப்படின்றத குறிக்கும். அதனால ராத்திரம் என்ற சொல்லுக்கு அறிவு என்று பொருள் உண்டு. உலகின் தலைவனான சிவபெருமானை உணர்ந்து அனுபவிக்கும் அறிவை தரக்கூடிய ராத்திரி என்பதால் மகா சிவராத்திரி இத்தனை சிறப்புக்குரியதாக கருதப்படுதுங்க. சிவனை நம்முள் உணர்ந்து நமக்குள் இருக்கும் சிவத்தன்மை வெளிப்படும் நாள் என்பதால் சிவராத்திரியில் விரதம் இருந்து சிவபூஜை செய்வது மிகவும் உயர்ந்த பலன்களை தரக்கூடியதுங்க. மகா சிவராத்திரி அன்று இரவு 4 கால பூஜைகள் நடைபெறும். இதில் முதல் காலத்தில் பிரம்மாவும், இரண்டாம் காலத்தில் பார்வதி தேவியும், மூன்றாம் காலத்தில் தேவர்களும், நான்காம் காலத்தில் மனிதர்கள் உள்ளிட்ட பிற பிறவி உயிரினங்களும் சிவனை வழிபட்டு பயனடையும் காலமாக சொல்லப்படுதுங்க. சிவராத்திரி விரதம் இருக்கும் முறை பார்த்தீங்க அப்படின்னா, சிவராத்திரி அன்று இரவு முழுவதும் கண் விழித்து சிவ வழிபாடு செய்து அபிஷேகம், ருத்ராபிஷேகம் செய்து சிவமந்திரங்களை உச்சரித்து சிவனின் அருளை வேண்டி பிரார்த்தனை செய்ய வேண்டுங்க. ஆன்மீகத்தில் உயர்ந்த நிலையை அடைபவர்கள் துன்பங்கள் மற்றும் பாவங்களிலிருந்து விடுபட்டு மோட்சத்தை அடைவதற்கான ஏற்ற நாள் இந்த நாள். மகா சிவராத்திரி அன்று அதிகாலையிலேயே எழுந்து புனித நீராடி வீட்டை சுத்தம் செய்துவிட்டு பூஜை அறையில் விளக்கேற்றி வைக்க வேண்டும். பிறகு மாலையில் சிவன் கோயிலுக்கு சென்று அங்கு நடக்கும் அபிஷேகம் பூஜைகளில் கலந்து கொள்ள வேண்டுங்க. அன்று சிவலிங்கத்திற்கு பஞ்சாமிர்த அபிஷேகம் செய்வதும் வில்வ அர்ச்சனை செய்வதும் மிக சிறப்பான ஒன்றுங்க. மகா சிவராத்திரியோட விரத மந்திரங்களும் அதோட பயன்களும் என்ன, பலன்களும் என்ன அப்படின்றத பார்க்கலாம். மகா சிவராத்திரி நாளில் எத்தனை முறை முடிகிறதோ அத்தனை முறை ஓம் நம சிவாய மந்திரத்தை நம்ம உச்சரிக்க வேண்டும். இதை தவிர மிருத்யுஞ்சயா மந்திரம், சிவபுராண பாராயணம் செய்வது மிகவும் சிறப்பு வாய்ந்ததுங்க. இந்த நாள்ல ருத்ராபிஷேகம் செய்வது, கோயில்களில் நடக்கும் ருத்ராபிஷேகத்தில் கலந்து கொள்வது மிக சிறப்பானது. இந்த முறையில் மகா சிவராத்திரி விரதம் இருந்தால் முந்தைய 3 பிறவிகளில் செய்த பாவங்கள் நீங்கி மனக்கவலைகள், நோய்கள், வறுமை நிலைகள் எல்லாமே நீங்கும். அதோடு வாழ்வில் அனைத்து விதமான இன்பங்களும் உயர்வும் கிடைக்கும். நாம் செய்யும் வழிபாடு, பூஜை ஆகியவற்றுக்கு 2 மடங்கு பலனை தரக்கூடிய மகா சிவராத்திரி விரதமாகுங்க.
என்னங்க மகா சிவராத்திரி விரதம் என்றைக்கு வருகிறது, எப்படி நம்ம வழிபாடு செய்ய வேண்டும் அப்படின்ற முழுமையான தகவல் அனைத்துமே தெரிஞ்சிருப்பீங்க. நம்ம சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் முதல் தடவை வரீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் போடுற பதிவுகள் உடனுக்குடனே வரும். நீங்களும் அதை கேட்டு பயனடையலாம். இதே மாதிரி வேறொரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.